வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலை ஒரு சரிவை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக 22 தங்கத்தோட விலை இரண்டே நாளில் 28,500 ரூபாய் அப்படிங்கிற வரலாறுக்கானதாக சரிவில் காணப்படுது. இது கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்க வேலையில் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து நீங்கள் அக்ஷய தேதிக்கு நகை வாங்குற பிளான்ல இருந்தால் அது வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு சூட் ஆக போகுது. ஏன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் ஃப்ரீ புக்கிங் வந்து நிறைய கடையில் போயிட்டு இருக்கு. அதே போல் இவ்வளோ தள்ளுபடி அவ்வளோ தள்ளுபடின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் 2-3 கடை ஏறி இறங்கி பார்த்தீங்கன்னா வந்து தங்கத்தை பெஸ்ட் ப்ரைஸில் வாங்க முடியும். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 110 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,10,900 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 6000 7000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் 9,824 அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுது. இந்த தொடர் சரிவு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 78,592 அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ 8 கிராம் இப்போ 78,000 காணப்படுது. மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1800, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000லேருந்து 4950 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க விலை. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9005 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்பட்டாலும் இன்னும் 9000க்கு மேலே இருக்குது. நாளையே நம்மளுக்கு வந்து 9000க்கு கீழே வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. வரல. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 72,040 காணப்படுற விலை. இது எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு வந்து 72,000 கீழே சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு விலை. கடந்த இரண்டே நாட்களில் 100 கிராமுக்கு 28,500 ரூபாய் சரிஞ்சு காணப்படுற 22 தங்கத்தோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 4000லேருந்து 4500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுறதுனால தான் இந்தியாவிலையும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. தொடர்ந்தும் சரிஞ்சிட்டு இருக்க வரலாறு காணாத அளவுக்கு. அதே வேளையில் மேலும் சில காரணிகளை பார்க்கறதுக்கு முன்னாடி உலகம் முழுவதும் உள்ள இந்துக்கள் துளசி செடியை தெய்வமாக வணங்கின. இது மகாலட்சுமி மற்றொரு வடிவம். வீட்டில் துளசி செடி இருந்தால் வீட்டில் உள்ளவருக்கு ஆரோக்கியமாக இருப்பார்கள் என்று நம்புவார்கள். எனவே அட்சய திருதி நாளில் வீட்டில் துளசி செடியை கொண்டு வர மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் ஏற்படும். சப்போஸ் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்கத்தை வாங்க முடியலன்னா இந்த துளசி வாங்கினீங்கன்னா அதுக்கான உங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்தின் நம்பிக்கையாக பார்க்கப்படுதுங்க.